சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது PGTRB exam முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, ஒவ்வொரு நாளுமே நம்ம ஒவ்வொரு அறிவிப்புகள் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய இந்த PGTRB எக்ஸாமை திறம்பட எழுதி வெற்றி பெறுவதற்கான ஒரு வழிமுறையை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய எஜுகேஷனல் சைக்காலஜி. இதை எப்படி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இதற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக என்னென்ன நம்ம பண்றோம், அதுதான் இந்த வீடியோ. கொஞ்சம் லென்த்தாக போகும், இருந்தாலும் ஆசிரியர்கள் இறுதி வரை இதை பயன்படுத்திக்கிற பட்சத்தில் இந்த எக்ஸாம்ல இந்த டாபிக்ல கேட்கக்கூடிய 40 வினாக்களும் நம்ம கையில தான் இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு நம்ம அடித்து உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதற்கான வழிமுறைகளை இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். நம்முடைய சுபிக்குழுவில் மேஜராக இருக்கட்டும், சைக்காலஜியாக இருக்கட்டும், எதுனாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய பகுதி என்னன்னா இதை மட்டும் நான் கொடுக்கக்கூடிய பகுதியை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. Follow my structure. நான் சொல்லக்கூடியதை மட்டும் உருவாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த டீலிங்கில் தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த பகுதியை கொண்டு போயிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி கொடுக்க, வேறு எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. ஸோ நான் இங்கே பாதி கொடுத்துருக்கேன், பாதிக்கு இந்த புக்கை போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, மீதியை இந்த இதை நான் பிடிஎஃபாக கொடுக்குறேன் வாங்கிக்கோங்க, மீதி நான் புக்காக போட்டிருக்கேன் வாங்கிக்கோங்க. அந்த இதுக்கு இங்கே வேலையே கிடையாது. ஸோ உங்களுக்கு என்னென்ன பண்ணணும் எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃப்ரீயாகவே அதில் ஜாயின் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் அதை வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணி வாங்கிக்கலாமே தவிர மற்றபடி ஃப்ரீயாகவே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகள், டெஸ்ட்டாக இருக்கட்டும், மெட்டீரியலாக இருக்கட்டும், ரிவிஷன் மெட்டீரியலாக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், எல்லாமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்கோம். அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஸோ இறுதி வரை இதை எப்படி பயன்படுத்தணும் அதை பாருங்கள். நான் சேலஞ்சாகவே பல வீடியோக்கள் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த சைக்காலஜியில் இதை மட்டும் பாருங்கள். அண்ட் நான் சொல்வதற்கு காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த சைக்காலஜி எஜுகேஷன் ரெண்டு டாபிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் கொடுத்துருக்கோம். One liner question and answer வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா 15,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நான்காவதாக பார்க்கக்கூடிய பகுதி என்னன்னா பயிற்சி வகுப்பு. இந்த நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய பகுதி. டெஸ்டாக இருக்கட்டும் உங்களுக்கு வந்து அதே மாதிரி ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்.
ஸோ இதை விட்டுட்டேன். Test batch. So இது வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாகவே நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துறோம். அதே மாதிரி பயிற்சி வகுப்பு 50,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அடுத்து ஒன்லைனர் ஸ்டடி மெட்டீரியல். இதை விட்டு வெளியே வேற எதுவுமே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 15,000 கொஸ்டின், இந்த 15,000 கொஸ்டினில் 3,000 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின், டிஆர்பி பிஜியில் பிஜி டெட் எக்ஸாம், அதே மாதிரி வந்து பிஇஓ. ஸோ சைக்காலஜி என்னென்ன தேர்வுக்கெல்லாம் இருக்குதோ அதனுடைய கண்டென்ட்டை ஃபுல்லாக நம்ம எடுத்து அந்த 3000 கொஸ்டினை நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் படிக்கணும் ப்ரீவியஸ் இயரை சொல்லி. அதனால தான் இந்த கான்ஃபிடென்ட்டாக நம்ம உங்களுக்கு சொல்றதற்கு காரணம். இந்த 3000 கொஸ்டினை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கின்ற போது இந்த சைக்காலஜிக்கு நம்ம ஒரு 27 டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸாக இருக்கு. 27 டாபிக் வந்து நீங்கள் சைக்காலஜியில் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 27 டாபிக் என்ன சொல்லி முதல்ல பார்க்கும் பொழுது, முதல் டாபிக் வந்து கல்வி உளவியலின் தன்மையும் வரம்பும். ஸோ இரண்டாவது வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி. மூன்று மனித வளர்ச்சியின் சில முக்கிய நிலைகள். நான்கு மரபும் சூழ்நிலையும். ஐந்து கவனித்தல் புலன்காட்சியும் சாயலும், பொதுமை கருத்தை உருவாக்குதல், சிந்தனை மொழி, கற்பனை மற்றும் ஆய்வுத்திறன், சமூகவியல்பு, கற்றல், பயிற்சி மாற்றம், நினைவும் மறதியும், நுண்ணறிவு, ஆக்கத்திறன், ஊக்கம், நாட்டம், கவர்ச்சி, மனப்பான்மை, பொருத்தப்பாடின்மை, நெறிபிறல் நடத்தை, மனநலம். ஸோ இந்த மனநலத்தை தொடர்ந்து அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டுதலும் அறிவுரை பகர்தலும், மன எழுச்சி மற்றும் ஒழுக்க வளர்ச்சி, ஆளுமை, அதோடைய important years, educational methodology. So இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் அதை ஓரியன்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கக்கூடிய வினாக்களில் நம்ம எடுத்திருக்கக்கூடியது. ஸோ இந்த 27 டாபிக் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த 27 டாபிக் வைஸா, ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த 27 டாபிக் வைஸா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பெறணும் இறுதியில் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த 27 டாபிக் வைஸாக கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணி ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அது போக இந்த 27 டாபிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக ஒரு 1000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த டாபிக் வைஸ் கொஸ்டினோட அதையும் இணைத்து உங்களுக்கு பிடிஎஃபாக நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இதை எங்கே நம்ம கொடுக்க போகிறோம்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம், சுபி ட்ரீம்ஸ் 2025 அதில் இந்த பிடிஎஃபை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஆக மொத்தத்தில் இந்த பிடிஎஃப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது. ஸோ அந்த குரூப்பில் நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு எப்படி இணையணும், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் இந்த பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்கேன். சில வீடியோக்கள் பேஜ் கோடு கொடுத்துருக்கிறேன், சில வீடியோவும் கொடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுக்குறேன். அதே மாதிரி மொபைல் ஆப்ஸோட குரூப்லையும் நான் கொடுத்துறேன். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆக மொத்தத்தில் 27 டாபிக், அந்த டாப்பிக்கில் நீங்கள் கொஷின் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், ஃபுல் மாடல் கொஷின். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், வேறு எதையுமே பார்க்கணும். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லக்கூடியது அதான். நீங்கள் என்ன பண்ணணும், நான் கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் தான், நான் கொடுக்கக்கூடிய கொஷின் பேங்க் தான், அதுலேருந்து இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லாக நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொன்றா கொடுத்துட்ருக்கோம். அப்போ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நான் கொடுக்கக்கூடிய பகுதியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். சைக்காலஜியை பற்றிய கவலையவே விட்டுருங்க, எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் எப்படி இணையணுங்கிறதையும் சொல்லிட்டேன். இதில் பாருங்க, நம்முடைய சுபிக்குழுவில் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். வாரத்தில் 2 நாட்கள் 2 தேர்வு கொடுக்குறோம், ஞாயிற்றுக்கிழமை. அதில் ஒன்று சைக்காலஜி, மற்றொன்று ஜிகேயும் எஜுகேஷனும். இந்த சைக்காலஜி டாபிக் பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் படிச்சுட்டு எழுதணும்னு சொல்லியிருப்பேன். அந்த ஸ்டடி மெட்டீரியலில் இந்த டாபிக் ஃபுல்லாமே இருக்கும். நான் பின்னாடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக மொத்தத்தில் நீங்கள் படிக்க வேண்டியது இதுதான். இதை படிக்க போகிறீங்க, இந்த டெஸ்ட் எழுத போகிறீங்க, எல்லாமே ஃப்ரீயாக உங்களுக்கு வருது. அது போக 5th test பேஜ்ன்னு சொல்லி பெய்டு வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பாடத்திற்கும் ஒரு டெஸ்ட் பேஜ் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த டெஸ்ட் பேஜ் போகுது. கிட்டத்தட்ட இதில் 180 தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். அந்த ஷெட்யூல் இந்த 27 டாப்பிக்கை உங்களுக்கு கவர் பண்ணி இருக்கும். நீங்கள் அந்த ஷெட்யூலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஆகவே நம்ம கொடுக்கக்கூடியது எல்லாமே நம்ம இதில் இருந்து தான் கொடுக்குறோம். ஸோ அப்படி நம்ம மெட்டீரியல்லேருந்து இந்த டாப்பிக்கில் இருந்து தான் கொடுக்குறோம். அப்படிங்கிற இந்த பயிற்சியை நீங்கள் நம்பிக்கையோடு பயன்படுத்துகிற பட்சத்தில் வினாக்கள் வெளியில் செல்வதற்கு என்பது வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்போ பாருங்க, உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த டெஸ்ட் ஷெடியூல் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 5th test page. இதில் சைக்காலஜிக்கு கொடுத்துருக்கக்கூடிய டாப்பிக்கை பாருங்க. மொத்தம் 100 test, psychology, education, GK, Tamil eligibility test. இதில் சைக்காலஜி கல்வி உளவியல்னு கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ அதில் பாருங்க, முதல் தேர்வு கல்வி உளவியலின் அறிமுகம், மனித வளர்ச்சி முன்னேற்றம், எல்லா டாப்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்கும். இந்த 27 டாப்பிக்கை கவர் பண்ணி தான் இதை உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ இந்த ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், இந்த கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ இதை ஃபுல்லாமே எப்படி நம்ம பயன்படுத்துறது நம்ம சொல்லிட்டோம். அதை எங்கே நான் கொடுக்க போகிறேன், அதை எப்படி பயன்படுத்தணுங்கும் போது நம்மளுடைய Mobile apps தான் அதுக்கான தீர்வாக இருக்கக்கூடியது. சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம் சொல்லி நம்ம ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பேஜ் கோடு கொடுத்து ஜாயின் பண்ண பிறகு கீழே பார்த்தீங்கன்னா பேஜஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த குரூப் வரும். அதில் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த பிடிஎஃப் ஃபுல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ முதல்ல பாருங்க, உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டு இருக்கோம். இதில் PGTRB psychology 2025ன்னு இருக்கு. இதை கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் பண்ணுற பட்சத்தில் ரெண்டு ஃபோல்டர் வரும். ஒரு ஃபோல்டர் கொஷின் பேங்க், இனி ஒரு ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சைக்காலஜிக்கான மெட்டீரியல். அப்போ மெட்டீரியல் ஒரு ஃபோல்டர், கொஷின் பேங்க் ஒரு ஃபோல்டர். அப்போ மெட்டீரியலை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. மெட்டீரியலை கிளிக் பண்ணும்போது இதில் நல்லா பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா சைக்காலஜி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா 547 பக்கங்களை உடையது. இதுதான் உங்களுக்கான ஆணிவேர். இந்த ஆணிவேர்ல இருந்து தான் ஒவ்வொன்றையுமே நம்ம தொகுத்து கொடுக்குறோம். அப்போ இந்த 547 பக்கத்தை உடைய இந்த மெட்டீரியலை நீங்கள் பார்க்கின்ற பட்சத்தில் இதில் பாருங்க, அந்த டாபிக் வைஸாக அதில் இருக்கக்கூடிய சப் கண்டென்ட் எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம். அந்த 27 டாபிக்கும் இதுக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த 27 டாபிக்கை எப்படி நம்ம எடுத்திருக்கோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம ஃபாலோ பண்ணி எடுத்திருக்கோம், ப்ளஸ் சிலபஸ். ஸோ இதில் பாருங்க, கல்வி உளவியலின் தன்மை, மனித வளர்ச்சி முன்னேற்றம், இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸாக நம்ம என்ன செஞ்சுட்டோம், எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ஒருவரி வினா விடைகள். இதுலேயே எஜுகேஷனுக்கும் கடைசியில் கொடுத்துருக்கேன். இந்த பாருங்க, 11வது டாபிக் இந்திய கல்வி முறைன்னு இருக்கு இல்லையா, எஜுகேஷனல். அடுத்து 1100 ஒன்லைனர் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி முக்கியமான 1000 ஒருவரி வினா விடை எல்லாமே இதுக்குள்ள உங்களுக்கு நம்ம இந்த 547 பக்கத்தில் கொடுத்துட்டோம். அப்போ ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர் ரெண்டு இந்த 547 பக்கத்தில் இருக்கு. டாபிக் வைஸாக இருக்கு. இந்த டாப்பிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இதை தான் நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு கண்டக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். இதில் 30 30 பக்கமாக நீங்கள் படிக்க போகிறீங்க. அப்போ ஆணி வேர்லேருந்து தான் நீங்கள் படிக்கிறீங்க, குழப்பமே வேண்டாம். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நான் அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கு காரணம் இதுதான். ஸோ அடுத்து இந்த மெட்டீரியலை தொடர்ந்து அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கான ரிவிஷன் மெட்டீரியல். இந்த ஆணிவேர் 547ல இன்னியும் சில ஆத்தருடைய புக்கை எல்லாம் நம்ம கவர் பண்ணி எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டோட நம்ம சைக்காலஜிக்கு 328 பக்கமுடைய ரிவிஷன் மெட்டீரியல் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக பாயிண்ட் பை பாயிண்டா, அதுதான் இதில் இம்பார்ட்டன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது சைக்காலஜிக்கு உங்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியல். அதுக்கடுத்து எஜுகேஷனுக்கான ரிவிஷன் மெட்டீரியல் இருக்கு பாருங்க. எல்லாமே டிரான்ஸ்பரண்டா உங்களுக்கு நம்ம மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருக்கோம், நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எஜுகேஷனுக்கு 161 பக்கங்களை உடைய மெட்டீரியல், இதை அப்படியே நீங்க எஜுகேஷனலுக்கு பயன்படுத்துறீங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கிடைச்சிருச்சு, அதே மாதிரி ரிவிஷன் மெட்டீரியல் கிடைச்சிருச்சு, ஒன்லைனர் கிடைச்சிருச்சு.
ஸோ டெஸ்ட்டு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஃப்ரீயாகவே உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்குறோம். ஸோ இதில் பாருங்கள், அடுத்து மெட்டீரியல் முடிஞ்சிருச்சு, கொஸ்டின் பேங்க்குள்ளே போகிறோம். அப்போ அந்த மெட்டீரியல் ஃபோல்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஸ்டின் பேங்க்குள்ளே போகிறோம். கொஸ்டின் பேங்க்கில் போகும்போது சைக்காலஜி கொஸ்டின் பார்ட் 4, பார்ட் 3, பார்ட் 2, பார்ட் 1, இந்த 4 பார்ட்டும் நம்ம கொடுக்கக்கூடிய 12,000 வினா விடைகள். சரிங்களா? விடை நம்ம இன்னும் உங்களுக்கு அப்லோட் பண்ணல, இதை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், இறுதியில் விடை கொடுப்போம்னு சொல்லியிருந்தேன். அப்போ 12,000 கொஸ்டின் இந்த சைக்காலஜி எஜுகேஷனுக்கு எடுத்ததில் இதில் இருக்குது. அப்படியே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எதில் இந்த 27 டாபிக் ஃபுல்லாக எல்லாத்தையுமே கவர் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய. அடுத்து பாருங்க, இந்த சைக்காலஜி கொஸ்டின் பேங்க் 4 போக மீதி பாருங்க, சைக்காலஜி கொஸ்டின் 2022 இருக்கு இல்லையா, இது டெட் எக்ஸாம்ல ஃபுல்லாக கேட்டிருக்கக்கூடிய 2022 வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா PGTRB psychology 2001லேருந்து 2023 வரைக்கும் சைக்காலஜியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது ரெண்டுக்குமே ஆன்சர் நான் அதுலேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்படியே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்துருச்சு, ஒன்லைனர் வந்துருச்சு, ரிவிஷன் மெட்டீரியல் வந்துருச்சு, கொஸ்டின் பேங்க், இது ஃபுல்லாமே நீங்கள் படிக்கணும். ஃப்ரீயாகவே நான் மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்கேன், படிச்சுக்கலாம். இதில் உங்களுடைய கற்றலை இன்னியும் மேம்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ரிவிஷன் பண்ணும்போது டாபிக் வைஸாக இந்த எல்லாமே கலந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த டாபிக் வைஸாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இந்த 27 டாபிக் வைஸாக இந்த கொஷினை ஃபுல்லாக நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட்டாகவும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணேன். ஆக மொத்தத்தில் அந்த ஸ்டடி மெட்டீரியல், ரிவிஷன், இந்த கொஷின் பேங்க், அதுக்குள்ளே தான் இந்த கொஷின் இருக்குது. அதை டாபிக் வைஸாக உங்களுக்கு கிரியேட் பண்ணி இந்த கொஸ்டின் பேங்க்லேயே நான் கடைசியில் என்ன செஞ்சுறேன், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்னு நான் கொடுத்துறேன். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்துங்க. வேற எதையுமே பார்க்க வேண்டாம். நான் கொடுக்கக்கூடிய இந்த வழிமுறைகளை பயன்படுத்துங்க. சைக்காலஜி கவலையே தேவையில்லை. ஸோ வரிசையாக ஒன் பை ஒன்னாக வாங்க. உங்களுக்கு அடுத்து நான் ஸ்டடி மெட்டீரியல் போக ப்ராக்டிஸ் கிளாஸ் அடுத்து கண்டினியூட்டியாக வரும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. 30 வினாக்கள் சைக்காலஜியில், அதே மாதிரி ஜிகேல 10 நம்ம கையில் தான், நீங்கள் எழுதுறதுல தான் இருக்குது. அதுவரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.